Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் ரொட்டீன் தாங்க. வாங்க பார்க்கலாம். காலையில் போல் நான் வீட்டில் என்னென்ன வேலை செஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா வீடெலாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குங்க. ஏன்னா சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு வீடெலாம் க்ளீன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அங்கங்கே பொம்மைங்களாம் விழுந்துட்டுருச்சு. அதனால் பொம்மைங்களாம் எடுத்து வச்சுருந்தேங்க. என் பையன் பார்த்தீங்கன்னா பொம்மை விளையாட மாட்டாங்க. அவனோட பொம்மை ஏகப்பட்டதாக இருக்கு. ஆனால் பொம்மை விளையாட மாட்டான். ஹெல்மெட்டு, ஸ்கூல் பேகு, சாவி இந்த மாதிரி பொருள் தாங்க விளையாடுவான். இந்த மாதிரி சாமானத்துலேயும் பொருள் தாங்க விளையாடுவான். சரி, எல்லாத்தையும் தூக்கி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் பச்சுன்னு ஃபுல்லாகவே ரொம்ப இருந்துச்சு. அந்த பாத்திரம்லாம் கழுவலான்னு சொல்லி வந்துட்டுங்க. நேற்று நைட்டு போல் பாத்திரம் எதுவுமே கழுவலுங்க. ஏன்னா நேற்று நைட் ஃபுல்லாகவே தம்பிக்கு ஃபீவராக இருந்தாலும் கூடவே இருந்தேன். அதனால பாத்திரம் கழுவ முடியல. சரி, காலையில் கழுவிக்கலான்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சன் ஃபுல்லாக ரொம்ப இருந்துச்சு. இதுக்கு மேலே பாத்திரம் போடுறதுக்கு இடமும் இல்லை. அதனால கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு சரி கூட்டு போன நானும் பாதிலே அந்த வேலையை விட்டு இதை கூ ஃபஸ்ட்டு கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா பாத்திரம் கிச்சனில் இருக்கிற ஃபுல் சாமானும் இங்கே தாங்க இருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு சாமான்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்குங்க. என் பையன் பார்த்தோன்னா தூங்கிட்டு இருக்கான். அதனால தாங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத பாத்திரம்லாம் கழுவிட்டுருக்கேன். இல்லைனா அவன் இருந்தான்னா பாத்திரம் கழுவும் போதே வந்து நின்று வேடிக்கை பார்த்துருப்பான். இப்போ அவன் தூங்குறதுனால தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லிட்டு நானும் செஞ்சிட்ருக்குங்க. பார்க்கலாம், எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடனா இல்லை பாதிலே வந்து எழுப்பிட்டுருந்தான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இல்லைன்னா அவன் முழிச்சிட்டு இருந்தானா நானும் கழுவுன்னு சொல்லி வந்திருப்பான். பாத்திரம்லாம் கழுவி முடிச்சாச்சு. பச்சன்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்கேன்.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் செய்யக்கூடாத விஷயங்கள்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்குங்க. நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு மூலையில் குப்பை சேர்த்தக்கூடாதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அழுக்கு துணிங்க மட்டும் வீட்டில் எப்போவுமே சேரக்கூடாதுங்க. ஏன்னா அழுக்கு துணி, இந்த மூலையில் குப்பை சேர்த்துறது, பச்சனில் பாத்திரம் விழுறது, தூங்குறது, இதெல்லாமே மூதேவி உள்ளே வரத்துக்கான காரணம் தாங்க. மெயின் ரீசன் இதுதாங்க. நம்ம காலையில் எந்திரிச்சு வீடெலாம் க்ளீன் பண்ணி காலையில் காலையில் ரெகுலராகவேங்க நம்ம ஒரு ரெண்டு ஊதுவத்தியாவது ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போனால் வீடு ரொம்ப சுபிட்சமாக இருக்குங்க. நானும் எப்பவும் போல் தாங்க வேலை செஞ்சுட்டே தாங்க இருக்கேன். நான் ஃபஸ்ட்டுலாம் பழகாமல் இருந்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் இந்த மாதிரி வேலை க்ளீன் பண்ணுற வேலைலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க நானே. நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ண க்ளீன் பண்ணவே நமக்கே அது பழக்கமாயிருங்க. அப்படி இருக்கும் பழக்கம் ஆயிடுச்சுன்னா நமக்கே வீடு ஏன் சுத்தமாக இல்லைன்னு சொல்லி தோணிடும். அப்புறம் நம்மளே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்தவங்க சொல்லி நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்லாமல் இருக்குங்க. அதனால பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு பச்சனிலும் கழுவிட்டு மேலே கேஸ் கிட்ட எல்லாமே தொடச்சிட்டுங்க. சைடில் எல்லா இடத்துமே தொடச்சிட்டேன். சரி வீடெலாம் கூட்டலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுடுங்க. கூட்டி அள்ளி குப்பையெல்லாம் வெளியில் கொட்டியாச்சு. இந்த டேபிள் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குப்பை ரொம்பிட்டே இருக்குது. என் பையன்லாம் சாக் பீஸ் வச்சு கோலம் போடுவான், எழுதுறது, இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு இருப்பான். நான் என்னதான் துணி வச்சு அழைச்சா கூட அது போக மாட்டேங்குது. சரி எல்லாமே தொடச்சிடலான்னு சொல்லிட்டு நானும் தொடச்சிட்டு இருக்கேங்க. அவ்வளோதான், டேபிள் ஸ்டாண்ட்லாம் தொடச்சி முடிச்சாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வேலை இருக்குன்னா வீடு மட்டும் க்ளீன் பண்ணால் போதுங்க. நான் வீடு தாங்க துடைக்க போகிறோம். மாப் போட்டு வீடு தொடச்சா வேலை முடிஞ்ச மாதிரி தாங்க. டெட்டால் போட்டு நல்லா வீடு தொடச்சிருவாங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எப்பவுமே டெட்டாலு இல்லை நீம் சொல்லிட்டு இல்லை லைசால் இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றியாக தொடச்சிருங்க குழந்தைங்க இருக்கிற இடத்துல. வீடு ஃபுல்லாக தொடச்சாச்சுங்க. தொடச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் போல் துணி ஊற வச்சுருந்தேன். துணியும் துவைக்கவே இல்லைங்க. சரி கொஞ்சமாக இருக்குது துவைச்சி போட்டு வந்துடலாம், துவைச்சிட்டு வந்து சாப்பாடு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் துவைக்க போயிட்டுங்க. கொஞ்சம் துணி தாங்க இருந்துச்சு. அதனால மேட்டு கீட்டு எல்லாம் துவைச்சி முடிச்சாச்சு. சரி அப்படியே தண்ணி ஊற்றி வெளியில் கழுவிடலான்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்குங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் காலை நேரத்தில் இந்த மாதிரி எழுந்து வேலை செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை மறுநாளே அதுக்கு அடுத்த நாளே நீங்கள் வேலை செஞ்சிருவீங்களா, இல்லை வெள்ளிக்கிழமை காலையில் தான் இந்த மாதிரி வேலை செய்வீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் மட்டும் இல்லைங்க, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தினந்தோறுமே வீடு சுத்தமாக இருந்து தினத்தோறுமே ரெண்டு ஊதுவத்தியாவது கொளுத்தி வச்சா ரொம்ப நல்லது தாங்க வீட்டுக்கு.
தம்பி வேறு தூங்கிட்டு இருக்கான். சரி இந்த டைம்லேயே போய் துணி காய போடலான்னு சொல்லிட்டு காய போட போயிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் துணி காய போடும் போதே அவன் எந்திரிச்சிட்டான். சரி அவனுக்கு டோரா புஜ்ஜி பார்க்க சொல்லி உட்கார வச்சுட்டேன். நான் என்னோடய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் காய போட்டு வந்துட்டேன். பக்கெட் வேறு மாவு வேறு அரைச்சிட்டு வந்து வச்சுட்டுங்க. காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கமே மாவு மிஷின் இருக்குது. அஞ்சு மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால போய் மாவு மில்லில் அரைச்சிட்டு வந்துட்டேன். குழந்தை பார்த்தீங்கன்னா எப்போ பாரு முட்டை இல்லை சிக்கன் கேட்குறான். அதுவும் வெள்ளிக்கிழமைனாலே கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. ரெண்டு நாளாக காய்ச்சல் இருந்தாலும் எதுவும் வாங்கி தரவும் இல்லை, சரி அவன் சாப்பிடவும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு சரி முட்டை தொக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அவனுக்கு பிடிச்ச மாதிரின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டு கொஞ்சமாக காரந்தூள் போட்டு செஞ்சுருட்டுங்க. அதுக்கு என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஏழு டேபிள் ஸ்பூனுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு குட்டி குட்டி நறுக்கி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா எப்பவுமே அடிக்கடிக்கு நான் வீட்டில் செய்வேங்க. இந்த முட்டையெல்லாம் போட்டு செஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி ரைஸு எது கூட வேணாலும் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ஆறு தக்காளி மிக்சியில் அரைச்சிட்டுங்க நைஸாக. பச்சை தக்காளியை ஆறு தக்காளி மிக்சியில் அரைச்சி நம்ம கடாய்க்குள்ளேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ பச்சை வாசனை போன உடனே ஒரு டூ மினிட்ஸ் போல் வதக்கிட்டு இது கூடவே மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா வெறும் மிளகாய் தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சீரக பொடி போட்டுக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் போல் சீரக பொடி போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சீரக பொடி போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் கொடுக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம் போல் மிதமான தீயில. இந்த முட்டை அஞ்சு முட்டை எதுக்காக போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு ஒரு முட்டை கொடுத்துட்ருவேன். அவங்க டேடி கம்பெனிக்கு போயிருக்காங்க. அவங்க டேடிக்கும் பாக்ஸில் போட்டு கூப்பிட்டு வந்துடுவேன். அவங்களும் சாப்பிட்டுப்பாங்க. அதனால தாங்க. நேற்று நைட்டு வச்சு பழைய சாதமும் இருக்குது, பருப்பு குழம்பும் இருக்குது. அதுவே நான் சாப்பிட்டுப்பேன் இப்போதைக்கு. இப்போ தம்பியும் அவங்க டேடிக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தா போதும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்தி ரைஸ் கூட எது கூடனாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ லேசாக கரண்டி வச்சு எடுத்து எடுத்து விடுங்க முட்டையை. இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டிங்கன்னா ரெடி ஆயிருங்க. சுத்தமாக தண்ணியெல்லாம் ரெடி ஆயிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. ஒன்றுமேலே ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம் வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிடுங்க, எல்லாருமே நல்லா இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். Thank you friends.